Ой-ой-ой-ой-ой-ой-ой.
Russia வின் கம்சத்கா எனும் தீபகற்ப பகுதியில் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எட்டு புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது.
Когда успокоится все, Господи? Ой-ой-ой-ой-ой-ой-ой-ой. Лёся. Лёсечка, мой маленький, Лёсечка. Сейчас пойдем. Сейчас пойдем, пойдем, пойдем. Ой, Господи.
இதனால் அமெரிக்கா மற்றும் japan நாட்டிற்கு tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கம்சத்கா பகுதியில் மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் உருவாகியதால் அப்பகுதிக்கு tsunami எச்சரிக்கை விடப்பட்டது. இதனால் பிலிப்பைன்ஸ், பலாவ், மார்ஷல் தீவுகள், சூக் கொஸ்ரே பகுதிகளில் ஒன்று முதல் மூன்று புள்ளி மூன்று அடி உயரத்திற்கு tsunami அலைகள் எழும்பக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் japan கடலோர பகுதிகளில் மூன்று அடி உயரத்திற்கு கடல் அலைகள் எழும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
You can come see. Yeah.
இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக japan இல் இருந்து பத்தொன்பது லட்சம் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதேபோல் தென்கொரியா, வடகொரியா மற்றும் தைவானில் ஓரடிக்கு மேல் உயரத்தில் அலைகள் எழும்பும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. tsunami எச்சரிக்கையை தொடர்ந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். இதனால் அமெரிக்காவில் உள்ள மக்கள் தங்களின் இடங்களை விட்டுவிட்டு கார்களில் தாரை தாரையாக வெளியேறியதால் அமெரிக்காவில் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் japan இல் உள்ள புகுஷிமா அணுமின் நிலையத்தில் இருந்த தொழிலாளர்களும் வெளியேற்றப்பட்டனர். மேலும் இந்தியாவுக்கு tsunami அச்சுறுத்தல் ஏதும் இல்லை என்று tsunami எச்சரிக்கை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.